சிவனே. கார்த்தி, கார்த்தி, என்ன பண்ற கார்த்தி?
ஒண்ணுக்கு போயிட்டு இருக்கேன் பாட்டி.
பிரஷ் பண்ற மாதிரி கேக்குறது. மணி எத்தனைடா?
4 தான் ஆச்சு, போய் தூங்குங்க.
ம்.
சாரிப்பா, சாரிம்மா. Bye Jill, take care. பயந்தாங்குழி.
ஐயோ,
திருடன் போறான்.
நீ கத்தாதறியா?
பாத்தியா கார்த்திக், ராங் கனெக்ஷன் போல இருக்கு.
என்னது?
இல்லீகல்.
யாராவது பார்த்தா நம்ம மாதிரி தான் போகும், போய் தொலை.
வசமா மாட்ட போறாங்க.
ஐயோ, திருடன் திருடன் திருடன், பிடிங்க பிடிங்க, திருடன் திருடன்.
என்ன நீங்க நின்னு கத்திக்கிட்டு இருக்க?
யாரோ திருடன் திருடன்னு கத்துனதை கேட்டு நான் வெளியில.
எரும மாடு போற போக்குல அந்த திருட உன்னையும் தூக்கிட்டு போயிட்டானா அப்புறம் நான் யாருக்கு என்ன பதில் சொல்லுவேன்? என்கிட்ட பணம் இருக்குதோ இல்லையோ, மானம் மட்டும் தான் என்கிட்ட மிச்சம் இருக்கு. அதை நீ மனசுல வச்சுக்கிட்டு நடந்துக்க.
ஓடாதடா.
வாங்க, வேகமா வாங்க, சீக்கிரம் வாங்க. திருட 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 ஓடுறான்.
நம்மள அங்க பார்த்தது அந்த குமார் அங்கிளோட ஒய்ஃப் தானே? நல்லா பார்த்திருப்பாங்கல்ல?
அவனை பிடிங்க,
அட கடவுளே, நம்மள போய் திருடுங்கன்னு சொல்றாங்க. அங்க திருட்டு தானே பண்ணிட்டு இருந்தது யாருன்னு தெரியும்ல?
வாய் மூடு.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, யாரு கண்ணிலையும் படாம அவங்க இங்க வரதுக்கு நீதான் அனுக்கிரகம் பண்ணணும். நாம் பறித்த குழிக்குள் நாமே விழுகிறோம். நாம் உருட்டும் கல் நம்மீதே வந்து விழும். அப்படின்னா பிரச்சனை கன்ஃபார்ம், அப்படித்தானே? கடவுளே, வந்துட்டாங்க. பிதா சுதன் பரிசுத்தாவின் பேராலே ஆமென். வாங்க வாங்க, சீக்கிரமா வாங்க, சீக்கிரமா வாப்பா, வா, சீக்கிரம் வா வா, வந்து ஏறு, உள்ள போங்க. டேய் தம்பி, இங்க பாருப்பா. உனக்கு சாப்பாடு இல்லைன்னாலும் இவளுக்கு சாப்பாடு கொடுக்கணும். டேய் இங்க பாரா, கேட்கவே மாட்டேங்கிறானே. இவளை நீ பத்திரமா கண்கலங்காம பாத்துக்கணும். அது மட்டும் இல்ல, எப்பவும் இந்த அன்போடையே நீங்க வாழணும். நீ சாப்பிட்டு இவ பட்னி கிடக்க கூடாது. கர்த்தாவே, நீங்க தான் இவங்களை ரட்சிக்கணும். நாம கிளம்புவோம்.
பேசுறத நிறுத்திட்டு போர்டு எடுங்க.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஃபியூச்சர் பத்தியா? நாம செஞ்சது தப்புன்னு தோணுதா?
இல்ல,
அப்புறம்
நம்ம அந்த வழியில வந்திருக்க கூடாது.
எந்த வழி?
அதனாலதான் அவங்க ரெண்டு பேரும் பாதியிலே பிரிஞ்சு போயிட்டாங்க.
ஜகமே ஜகத்தாரணி பரிபூரணி ஜனனி, அகிலத்தை ஆளும் தாயே ராஜராஜேஸ்வரியே, நீதான் எங்க எல்லாரையும் காப்பாத்தணும்.
டேய், எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் கோயிலுக்குள்ள போனை ஆன் பண்ணி வைக்காதன்னு.
அடிக்கிறது உங்க போன்.
ஆ அப்படியா? அம்மாவுக்கு ஏதாவது ஆயிருக்குமா? என்ன ஆனந்தம்? ஆ ஆ சரி, இப்போ வந்துடுறேன்.
ஃபாதர்.
என்ன வர்கீஸ் சார்?
எங்க ஃபாதர் இவ்வளவு அவசரமா போறீங்க?
தெரிஞ்சவங்க செத்துட்டாங்க, அதான் போயிட்டு இருக்கேன்.
செத்துட்டாங்களா? யாரு செத்தது?
யாரு எப்ப சாவாங்கன்னு யாருக்கு தெரியும் சொல்லுங்க? மேத்யூஸ்.
ஆனந்தம்,
என் பாக்கெட்ல இருந்த பணம் எங்க போச்சு?
என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
இது வரைக்கும் நிறைய வாட்டி என் பர்ஸ்ல இருந்து பணத்தை எடுத்திருக்க.
சத்தியமா நான் பாக்கலங்க.
அப்படியா? 1000 ரூபாய் வச்சா 100 ரூபா தான் இருக்கும். 100 வச்சா 10. நீ இல்லனா வீட்டுல வேற யார் எடுப்பா? திருடி.
என்ன சொன்னீங்க? நான் திருடியா?
கத்தாதடி, இது பஸ்ஸுடி, யாராவது கேட்டா அசிங்கமா நினைப்பாங்க.
கார்த்தி, நீ எப்பயாவது என்கிட்ட பொய் சொல்லிருக்கியாடா?
இல்ல.
பட் நான் சொல்லிருக்கேன்.
It's okay.
Tickets
2 Ooty.
2600. Balance 400.
Keep it, keep it, tips.
400 ரூபா டிப்ஸா?
400 ரூபா டிப்ஸா?
கம்மன்
ஹனிமூன் ட்ரிப்பா?
கில்லாடி, கண்டுபிடிச்சிட்டீங்களே மாமா. கார்த்திக் சரியா கண்டுபிடிச்சிட்டாருல்ல?
பெரிய ஆள் நீ.
I am going with Karthik.
அவ இந்த மாதிரி பண்ணிருக்கான்னா அதுக்கு காரணம் காதல் தானே? கம்பைன் ஸ்டடீஸ்ன்னு சொல்லி ரெண்டு பேரையும் இன்னைக்கு வீட்டை விட்டே போக வச்சிட்டீங்கல்ல? நான் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னா என்னை போட்டு திட்டுறது. சின்ன பொண்ணுங்க மேல சந்தேகப்பட்டா அவங்களுக்குள்ள நம்ம மேல இருக்கிற ரெஸ்பெக்ட் போயிடும்னு சொன்னாரு. இப்ப என்னாச்சு பாத்தீங்களா?
அந்த பையன் வீட்டை சேர்ந்தவங்க எப்படி? உங்க ஆளுங்க தானே?
நான் ஆடிட்டிங் போயிட்டு வர்றது மேத்யூவோட போட்ல தான். போட்ல வச்சு பார்க்கும்போது சும்மா நடந்து வரும்பொழுது ஜஸ்ட் ஒரு ஸ்மைல், அவ்வளவுதான் பழக்கம்.
எத்தனை தைரியம், ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டான். பசங்களை செல்லம் கொடுத்து வளர்த்தா இப்படித்தான் ஆகும். அந்த மேத்யூஸ் வீடு வரைக்கும் போய் பார்க்கலாமா? ஏதாச்சும் தகவல் கிடைக்கும்ல? முதல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு.
சும்மா ஒரு பேச்சுக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கறேன்னா வச்சுப்போம். ஆனா ஊர்ல எல்லாருக்கும் தெரிஞ்சிருமே.
அப்புறம் நல்ல ரிலேஷன்ஷிப் கெட்டு போயிடும். அதோட சர்ச்சோட பெரிய ஃபாதருக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? கர்த்தர் தான் காக்கணும்.
இப்ப என்னதான் செய்யறது?
முதல்ல அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியணும். அப்புறம் ரெண்டு பேருக்கும் கவுன்சிலிங் கொடுத்து நம்ம குடும்பத்துல வேற மதத்தை சார்ந்தவங்க வந்து வாழறது கஷ்டம்னு அவங்களுக்கு புரிய வைக்கணும். அவனை மதம் மாற வச்சாச்சுன்னா எல்லாமே சுலபமா முடிஞ்சிடும்.
நான் இங்க என் மகளை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது நீங்க திருசபைக்கு ஆளை சேர்க்கலான்னு பாக்குறீங்களா? நாம மட்டும் சீக்கிரம் அவங்கள கண்டுபிடிக்க முடியலன்னா அவங்க ரெண்டு பேரும் குடும்பமே நடத்த ஆரம்பிச்சிருவாங்க.
அப்படின்னா குழந்தைங்க இருப்பாங்க.
ரீட்டா,
சின்ன வயசுல மாளிகைப்புறத்துல தாண்டம்மையும் நானும் மண் சட்டியை வச்சுக்கிட்டு அப்பா அம்மா விளையாட்டு விளையாடி இருக்கோம். ஆனா இன்னைக்கு அவளே என்கிட்ட வந்து நான் அப்படியெல்லாம் விளையாடினதே இல்லைன்னு சொன்னா அதை எப்படி ஏத்துக்க முடியும் சொல்லு?
அப்படின்னா
அதாவது இது குழந்தைங்க விளையாடுற விளையாட்டு மாதிரி, கொஞ்ச நாள்ல மறந்துடும்.
Rita, go inside.
ஏன் மேத்யூஸ், பொழுது விடியறதுக்குள்ளேயே அவங்க ஊரை விட்டு போயிருக்காங்கன்னா உதவி செய்யறதுக்கு யாராவது ஒருத்தர் இருந்திருப்பாங்கல்ல, கரெக்டா?
ஐயோ கர்த்தாவே,
பிளடி ராஸ்கல், நன்றி இல்லாதவனே.
வேண்டாம், அடிக்காத,
இனிமே இவன் முகத்தை கூட நான் பார்க்க கூடாது. இவனை நான் வேலைக்காரனாவா பார்த்தேன்? இந்த வீட்டுல ஒருத்தனா பார்த்தேன். அப்படி இருந்தும் இவன் என்னடானா
போதும் மேத்யூஸ்.
நான் செஞ்சது அவ்வளவு பெரிய தப்பா ஃபாதர்?
உன்னை
உண்மையான அன்பு உள்ளங்களை பிரிக்க கூடாதுன்னு தானே நம்ம மதமும் தெளிவா சொல்லியிருக்கு ஃபாதர்.
மேத்யூஸ், நம்ம மதத்தை பத்தி பேசாத, இங்க வா.
பைபிளை பத்தி எல்லாம் பேசுறேன்.
சொல்லு, அந்த ரெண்டு பேரும் எங்க போனாங்கன்னு தெரியுமா?
சத்தியமா எனக்கு தெரியாது ஃபாதர். அக்கறைக்கு மட்டும்தான் நான் கூட்டிட்டு போனேன்.
ம்.
அவங்க ஜோடிய பார்க்கும்போது
ஓ, வேண்டாம், இரு.
டேய், உன்னை நான்
நீ முதல்ல போட்டுக்கு போ. சின்ன குழந்தை கூட இது தெரியக்கூடாது.
இல்ல ஃபாதர், இந்த குடும்பத்துக்கு நன்றியோட இருப்பேன்.
நன்றியோட இருப்பான். என்ன ஃபாதர் இதெல்லாம்? இதுக்கு மேலேயும் இவன் இங்க இருக்கணுமா?
கண்டிப்பா இருக்கணும். இல்லைன்னா ஊர் பூரா இதைய சொல்லி தம்பட்டை அடிச்சிருவான். ம்.